Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லியோட இந்த சட்னி செய்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நம்ம ஆல்ரெடி செய்த பிரெட் கேசரியும் வச்சு இன்றைக்கி சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டான ஒரு காம்பினேஷன். சத்தான அந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஆரோக்கியமான இந்த சட்னி செய்கிறதுக்காக பீர்க்கங்காய் எடுத்துருக்கிறேன். பீர்க்கங்காயில் நிறைய நார் சத்து, நீர் சத்துன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கட்டாயம் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த பீர்க்கங்காய் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலே இருக்க அந்த நார் பகுதியை மாத்திரம் நம்ம சீவிடலாம். தோலை சீவ வேண்டாம், அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறத மட்டும் சீவி எடுத்துக்கலாம். தோலோடு செய்யும்போது தான் அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் முழுமையான சத்தும் நமக்கு கிடைக்கும். வாரத்தில் 3 நாளாவது நம்ம இந்த பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்ணுங்க. நான் இதுக்கு தேவையான பொருளெல்லாம் தட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஒரு சுண்டக்காய் அளவில் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி கொத்தமல்லி இலையில நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துருக்கிறேன். பீர்க்கங்காவை இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். சட்னிக்கு வதக்கிடலாம் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. வறுத்த நிலக்கடலை இல்லைன்னா பரவாயில்ல, கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா சேர்க்கும் போதே புளியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து விடுங்க. எண்ணெயில் அந்த பருப்பு வரமிளகாலாம் வறுபட்டதுக்கு அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. சட்னிக்கு நம்ம எப்போவுமே கொஞ்சமாக முதல்ல உப்பு சேர்த்து வதக்கிட்டு பத்தலைன்னா ரெண்டாவது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவு நமக்கு வதங்கினா போதும். தக்காளி நறுக்கி வச்சுருந்தது அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தக்காளியும் ரொம்ப மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச பீர்க்கங்காயை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு பீர்க்கங்காய் வதக்கும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கோங்க. ஏன்னா பீர்க்கங்காய் நீர்க்காய், அதிலிருந்து நம்ம வதக்கும்போது அந்த தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நம்ம வதக்குனா தான் அந்த பீர்க்கங்காய் ஒன்று போல் வதங்கி தக்காளி எல்லாமே ஒன்று போல் வதங்கி வரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சாதான் பச்சை வாடை இல்லாமல் பீர்க்கங்காயில் செஞ்ச சட்னின்னு தெரியாத அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயம் இந்த சட்னியை வாரத்துக்கு 2 தடவை இல்லை 3 தடவை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ஆரோக்கியமான பீர்க்கங்காய் சட்னி, ரொம்பவே டேஸ்டான சட்னியும் கூட.
நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 7 நிமிஷத்துக்கு பரட்டி விடுங்க. கொஞ்சம் கூட அந்த காயிலேருந்து வர்ற தண்ணி கூட இல்லாத அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படி அடிக்கடி இப்படி பரட்டி பரட்டி விட்டுட்டிங்கன்னா காய் வந்து ஒன்று போல் வதங்கி நல்லா சூப்பராக வரும். காலையில் இந்த சட்னி நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா நைட்டு வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஏன்னா புளி சேர்த்துருக்குறோம், அதே சமயத்தில் நல்லா வதக்கிடுறோம். அதனால் தேங்காய் நல்லா வதக்கி ஒன்று போல் வெந்து வரும்போது நமக்கு சீக்கிரம் சட்னி கெட்டு போகாது. இட்லி, தோசை, சப்பாத்தி இதுகளை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி நல்லா ஆறட்டும். நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நான் 2 தடவையாக சட்னி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி நல்லா சட்னி கரைச்சி விட்டாச்சு. இந்த டைமில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் பொடி உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியை தாளித்து விட்டுடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுருக்கிறேன். உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பருப்பு வந்து வறுபட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். நல்லா சூப்பரான ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சட்னியோடு சேர்த்துடலாம். சுட சுட இட்லியோட நம்ம பிரெட் கேசரியும் வச்சு இந்த பீர்க்கங்காய் சட்னியும் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நார்மலாக நீங்கள் 2 இட்லி சாப்பிட்றீங்கன்னா 4 இட்லி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டான பீர்க்கங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மணக்க மணக்க சட்னி, ஆவி பறக்க இட்லி, சூப்பர் டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட்னா பிரெட் கேசரி மூணும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.